என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன் குலதெய்வ வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் குலதெய்வம் நானாக இருக்கும் பொழுது இது உனக்கான வாக்கு என்பதனையும், மற்ற யாரேனும் உன் குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் அவர்களின் வார்த்தைகளைத்தான் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்பதனையும் புரிந்து கொண்டு என் வார்த்தைகளை கேட்க தொடங்கு. என் குழந்தையே, இந்த கருப்பன் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லிட உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தெரிந்து மிதித்தாலும் சரி, தெரியாமல் மிதித்தாலும் சரி, மிதிப்பட்ட எறும்பிற்கு இரண்டுமே ஒன்றுதான். அதுபோலத்தான் நீ ஒருவருக்கு தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் துரோகத்தின் காயங்கள் என்றுமே மாறாத ஒன்றுதான் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் நடக்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருவது எல்லாமுமே உனக்கான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சில நேரங்களில் சிலரின் மனது பணத்தையோ உணவையோ தேடுவதில்லை, ஒரு ஆறுதலைத்தான் அது தேடுகிறது. அந்த ஆறுதல் அந்த நேரத்தில் அவர்களுக்கு உன்னால் கொடுக்கப்படுகிறது என்றால் இந்த வாழ்க்கையில் அதைவிட மிக பெரிய புண்ணியம் என்று வேறு எதுவுமே கிடையாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, எந்த நேரமும் நமக்கு நம்பிக்கையை கொடுக்க ஒருவர் வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எப்பொழுதும் நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னிலையிலும் மண்டியிடுவதும் கிடையாது. அதனால் எப்பொழுதுமே நம்பிக்கை கொண்ட பிள்ளையாக நீ வலம் வந்து கொண்டிருந்தால் அது போதும். உனக்கான உண்மைகள் அத்தனையையும் நீ நிச்சயமாக என்னவென்று கண்டு கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டும் என்றால் முதலில் நீ உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டும் என்றால் உண்மையாகவே உன்னை யார் நேசிக்கின்றார்களோ அவர்களின் மீது நீ அன்பு கொடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை விடவும் உனக்கு சிறப்பான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னதான் நடந்தாலும் நீ எவ்வளவுதான் யோசித்தாலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கே உனக்கென கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டு விடுவாய்.
என் குழந்தையே, என்னதான் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உன் மனது பதற்றமடைந்திருந்தாலும் உன் குலதெய்வம் அந்த சூழ்நிலையை உணர்ந்துதானே உன்னோடு பேச வந்திருக்கின்றது. உன்னுடைய நிலை என்னவென்று தெரிந்துதானே உன்னோடு பேச வந்திருக்கின்றது. என் குழந்தையே, நாம் ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? கொடுக்கின்ற பொருளை விட கொடுப்பவரினுடைய அன்பு பெரியது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொருளை கொடுக்கிறோம் என்றால் நிச்சயமாக அதனை கடமைக்காக கொடுக்கக்கூடாது. அன்போடு கொடுத்தால் மட்டும்தான் அந்த அன்பு உனக்குரிய புண்ணியத்தை நிறைவாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இருக்கின்ற இந்த மனிதர்களின் நிலை எப்பொழுதுமே என்னவாக மாறுகிறது தெரியுமா? இவர்கள் எல்லாம் எப்பொழுது எதை செய்கிறார்கள் தெரியுமா? உண்மையாகவே பசியில் இருப்பவர்களுக்கும் உண்மையிலேயே வேதனையில் வாடுபவர்களுக்கும் சரியான நேரத்தில் சரியான உணவை யாரும் இங்கு கொடுப்பதில்லை. அதற்கு மாறாக தனக்கு வேண்டியவர்களுக்கும் வசதி படைத்தவர்களுக்கும் அங்கே மரியாதை கொடுத்து அந்த உணவை கொடுக்கின்றார்கள். இதில் எங்கிருந்து புண்ணியம் கிடைக்கும்? இதில் எங்கிருந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொண்டாயானால் என் பிள்ளையே, தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். யார் பசி என்று உன்னிடத்தில் உணவு கேட்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தின் அம்சமானவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அம்சமாக உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் உணவை கேட்கும் பொழுது இல்லை என்று மறுக்கின்றவர்கள் தெய்வத்தின் அன்பில் இருந்து விலகிச் செல்வார்கள் என்பதுதான் உண்மை. எது நடந்தாலும் காரணத்தோடு தான் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையை பற்றியும் அடுத்தவர்கள் பற்றியும் உன் உறவுகளை பற்றியும் அதிகமாக யோசிக்காதே. அப்படி நீ யோசித்து யோசித்துதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விட்டாய். இதுதான் உண்மையும் கூட. என் குழந்தையே, இந்த உண்மைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல வருகின்ற விஷயம், உன் குலதெய்வம் இன்று தன் தெய்வ குறிப்பினை உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்று உனக்கு புரிகிறதல்லவா? நீ எதையுமே தடுமாறி நின்று இந்த வாழ்க்கையில் இழந்து விடாதே.
உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரின்பத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் இல்லை என்பதற்காக நீ வாட வேண்டாம். அதே நேரத்தில் எல்லாமும் இருக்கிறது என்பதற்காக நீ ஆடவும் வேண்டாம். நாளை என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அடுத்த நொடி கூட எது வேண்டுமானாலும் மாறலாம். இல்லாதது கிடைக்கவும் இருப்பது பறிபோகவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் எந்த ஒரு விஷயத்தையுமே உன்னிடத்தில் நான் இது போன்று சொன்னது கிடையாது. இது நடக்காது கிடைக்காது என்று கருப்பன் ஒருபோதும் உன் முன்னிலையில் எடுத்துச் சொன்னது கிடையாது. ஆனால் நான் அப்படி ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை சரியாக என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து விட்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இரக்க குணம் கொண்டவர்கள் இங்கு எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். உண்மையாகவே யாருக்கு எது தேவைப்படுகின்றதோ அதை சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் கொடுக்க இங்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனாலும் சில மனிதர்கள் அதை விடவும் மோசமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை சிலருக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள். என் குழந்தையே, இதையெல்லாம் எண்ணி கலங்காமல் இரு. உனக்கு வரக்கூடிய நன்மைகளை என்னாலும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதையுமே எண்ணி கலங்காது. உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். தேவையில்லாமல் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருப்பதை விட அமைதியாக இருந்து விடலாம். ஏனென்றால் உன்னுடைய மனது புரியாத யாருக்கும் உன்னுடைய வார்த்தைகள் ஒரு நொடிப்பொழுதிலும் புரிந்து விடுவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, எல்லாமும் ஒரு மனிதனினுடைய உணர்வை பொறுத்துதான் இங்கு மற்றவர்களுக்கு தெரியும். உன்னுடைய உணர்வுகள்தான் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியபடி உனக்கானவை எத்தனையும் உன்னை உன்வசமாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் இவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றங்களை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியபடி உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, என்னதான் நடக்கிறது ஏதுதான் நடக்கிறது என்று எண்ணி நீ கலங்கியது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையினும் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்ற காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. கருப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுத்தாலும் ஏது கொடுத்தாலும் அதை எப்பொழுதுமே உன் வசமாக்கி கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். என் குழந்தை, உன்னுடைய குலதெய்வமானது எப்பொழுதும் உன் மீது அன்பு கொண்டு உன்னை நிறைவாக தேடி வருகிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் தெளிவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த சூழ்நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு வேண்டிய அத்தனை வெற்றிகளையும் எப்பொழுதுமே உனக்கு கொடுத்திட தெய்வங்கள் அத்தனையும் தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தேடி என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டிய நேரம். இனி மேலும் எதையும் எண்ணி நீ வருந்த வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏனென்றால் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்துதான் உனக்கு தெய்வத்திடமிருந்து உதவிகள் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய குலதெய்வமானது இப்பொழுது இந்த வாழ்க்கையில் முழுமையாக உன்னை தேடி வரத் தொடங்கிவிட்டது. அதனால் உன் வாழ்க்கையின் அடுத்தடுத்து பல வெற்றிகளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தடுத்து பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எதையும் தவற விடாது. இனி முன்னின்று உன்னுடைய மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் எல்லாமுமாக இந்த வாழ்க்கை இனி உன்னை நல்வழிப்படுத்துவதை நீயே கண்கூடாக கண்டு கொள்வாய். கருப்பனின் வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் இருந்து உனக்கான பேரதிசயத்தை நடத்தப் போகின்றது என்று அப்பன் சொல்கின்றேன். உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்து விட்டது என்று இந்த கருப்பன் சொல்கின்றேன்.
இனி எதையும் எண்ணி யாரையும் பற்றி யோசித்து நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை பற்றி சிந்தி, உன் குடும்பத்தை பற்றி சிந்தி, அது போதும். இந்த மனிதர்கள் யாரும் உனக்கு ஆபத்து என்ற ஒன்று வரும் பொழுது உனக்காக உதவிக்கு வரப்போவதில்லை என்பதனை புரிந்து கொள். உனக்காக எந்த விஷயத்தையும் இங்கு யாரும் செய்ய போவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு உணர்த்துவதற்கு யாருக்கும் நேரமும் இல்லை. நீயாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். உன்னை தாண்டித்தான் உன் வெற்றி உன்னை விட்டு செல்ல வேண்டும். அதனால் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு வேண்டிய விருப்பங்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. இனி என்னவானாலும் ஏதுவானாலும் உனக்காக என்னாலும் இந்த கருப்பன் நின்று உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். உன் முன்னால் நிற்கின்ற இந்த தெய்வம் ஒருபோதும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தெய்வத்தை நீ அழைத்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த நேரத்தில் வந்து உனக்கான உதவிகளை அவர்கள் செய்வார்கள் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான பேரதிசயத்தை அவர்கள் நடத்துவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எண்ணி கலங்காது. உனக்கு நான் நிச்சயமாக நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் உனக்கு வேண்டிய நம்பிக்கையை நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பனுக்கு தெரியும் எந்த பிள்ளை கஷ்டப்படும், எந்த பிள்ளைக்கு எந்த நேரத்தில் உதவியை கொடுக்க வேண்டும் என்பது இந்த கருப்பனுக்கு நிச்சயமாக தெரியும். அதை அந்த நேரத்தில் நான் உறுதியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற வேளையில் என்ன கஷ்டத்தில் நீ மூண்டு கிடந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்க நிச்சயமாக மிக பெரிய உதவியை செய்வேன் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீர் துளிகள் தெய்வத்தின் பாதத்தை வந்து சேரும் பொழுது அது உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதனை நீ மறக்காதே. உன்னால் முடியாத காரியங்கள் அத்தனையும் கூட இனி நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையில் முடித்து கொடுக்கப்படும் என்பதனை நீ நம்பு. இனி என்னவானாலும் நீயாக உனக்குரிய அத்தனை மாற்றங்களையும் கண்கூடாக கண்டு கொள்ள வேண்டும். அத்தனையிலும் உன் தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருப்பது இனி நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக உன் கண்களுக்கு தெரிந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.